thousands of people around the world who want to listen to the message we preach today. But we're not excited that so many people say, hey, that was a good message. <clears throat> in, the Old, in the New Testament, when Jesus was there, there's a group of called, people called the scribes. இயேசு அந்த பூமியில் இருந்த பொழுது புதிய ஏற்பாட்டு காலத்திலே பரிசேயர்கள் என்பது வேத பாரகர் பாரகரன்றதான மக்கள் இருந்தார்கள் தேவர் were people who studied the scriptures வேத பாரகர்கள் வேதத்தை நன்றாய் ஆழ்ந்து படித்தவர்களாக இருந்தார்கள் but they opposed jesus all the time ஆனால் எல்லா நேரங்களிலுமே இயேசுவை எதிர்த்தார்கள் and jesus once said this இயேசு ஒருமுறை சொன்னார் in matthew 13 and verse 52 மத்தேயு 13 ஆம் அதிகாரம் 52 ஆம் வசனம்

Sometimes we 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 are happy that that the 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 Bible, we know so much. more more meetings and conferences you you attend, the more you can become a scribe. அளவுக்கு அதிகமாக நீங்கள் நீங்கள் அதிகமாக வேத வசனங்களை விளக்கி டிசைபிள் who will finally build the church. Jesus did not say go into all the world and make scribes.

among our elders and other brothers that we can explain all these things so wonderfully. மற்ற சபையில் உள்ள மூப்பர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அபாயம் என்னவென்றால் எல்லாம் நன்றாக விளக்கோல் எக்ஸ்பிளைங் அதன் மனைவிடத்தில் பேசும்பொழுது நாம் எப்படி அடக்க வேண்டும் என்பதை அறியாது இருந்தால் வேதவசங்களை விளக்கி சொல்வதிலே பயனில்லை

what is he use coming to another conference? This is one of the great dangers we face of increasing in knowledge and because we have so many opportunities to hear the word now. You know, in the early days when we had meetings only the people sitting there could hear it. ஆரம்ப காலங்களிலே கூட்டங்கள் வைக்கும் பொழுது உட்கார்ந்து இருக்கக்கூடிய அளவுல தான் இருப்பார்கள் அவள் தான் கேட்பார் நோபடி அல்ஸ் வேற யாரும் இருக்க மாட்டார்கள் தென் இட் பிகேம் எ லிட்டில் பெட்டர் வி ஹட் டேப்ஸ் அண்ட் சிடிஸ் அண்ட் மோர் பீப்பிள் could hear that from in other places அதற்கு பிறகு சற்ற முன்னேற்றம் அடைந்து கேசட்டுகளும் சிடிகளும் வெளி புத்தகங்களும் வெளிய போகுது இன்னும் அநேக கேட்க ஆரம்பிக்கிறார் தென் வி ஹேவ் இன்டர்நெட் அண்ட் லைவ் ஸ்ட்ரீமிங் அண்ட் many more people can hear அதற்கு பிறகு இந்த இணையதளத்தின் மூலமாக லைவ் ஸ்ட்ரீம் என்று சொல்லக்கூடிய விதத்திலே உலகம் பல இடங்களுக்கு இந்த செய்திகள் கடந்து செல்கிறது நீங்க கேக்குறாங்க in the olden days we could receive only a few messages in a year அவங்க பழைய நாட்களிலே ஒரு வருஷத்திலே குறைவான செய்திகள் எண்ணிக்கையே நான் பெற்றுக் கொண்டவளாய் maybe 52 messages on sundays பொருளை ஞாயிற்றுக்கிழமை தோறும் கேட்கக்கூடிய செய்திகள் பார்த்தால் ரெண்டு செய்திகள் பட் நோ we have so many DVDs and live streaming we can listen to hundreds of messages in a year but have, that is good because there is tremendous power in the word of God to give us faith faith comes by hearing and hearing by the word of Christ Faith will change our life. But the great danger is that instead of getting faith, ஃபார் த சேஞ்ச் லைஃப் மீஜஸ்ட் இன்கிரீஸ் இன் நாலேஜ் மாற்றப்பட்ட வாழ்க்கைக்கூடிய விசுவாசத்தை பெறுவதற்கு பதிலாக அறிவை மட்டுமே பெற்றுக்கொண்டிருந்தால் அங்கே தான் ஆபத்து இருக்கிறது நீ மெ சோ வேஸ் ரிமெம்பர் வாட் வி வி இட் இ ஜெனிஸ் இஸ் டூ தே தூ ட்ரீஸ் இந்த காட் நெய் என் ஆரியம் இரண்டாம் அதிகாரங்களை வாசிக்கக்கூடிய அந்த இரண்டு மரங்கள் விற்றங்களை குறித்து எப்பொழுதுமே நாம் நிலையில் வைத்துக்கிறோம் அஸ் த ட்ரீ ஆப் நாலேஜ் ஆஃப் குட் அண்ட் இவோ ஒன்று நன்மை தீமை அறியத்துக்கதான வெளிச்சம் ஆதர் இஸ் த ட்ரீ ஆப் லைப் என்ன ஜீவ வெளிச்சம் விஸ் பை போ இந்த வேதம் கேன் பிகம் தி ட்ரீ ஆஃப் குட் இந்த வேதமே உங்களுக்கு நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமாக மாற முடியும் அல்லது ஜீவ விருட்சமாக மாற முடியும் அதே புத்தகம்

just like Adam now another brother reads the same Bible and he doesn't have such a clever brain perhaps but he's got a good heart and he reads it to obey it and he reads it to claim God's promises for himself the same book becomes the truth

Hours and days studying this book. So I want to say to all of you, please develop the habit of studying the Bible. Don't study it for knowledge of and good and evil. And don't study it to preach to other people. Study it to obey it

You will only get knowledge. Jesus once told people, You don't come to me that you might have life. You search the scriptures. John chapter 5 verse 39. See this verse.

But, but we don't have a life like Peter and and Paul but <laughs> we can explain so many things. I think many things of us can preach sermons better than அதிகமான விதத்தில் காட்டிலும் நேர்த்தியாக இருந்து பெற்றுக் கொண்ட வெளிப்பாடு

யோ நாலேஜ் ஆஃப் பைபிள் வெல் ஒன்லி புய்ங் யூ டெ இந்த பகுதியிலேயே மட்டும் நம் கவனம் இல்லாமல்லாம் இருந்தால் நானும் உங்களுக்கு சொல்லட்டுமா இந்த வேத அறிவு உங்களை மரணத்துக்குள்ளாய் தான் கிரேட் டேஞ்சர் வீ ஆர் ஃபேஸிங் நாம் சந்திக்கிற மிகப்பெரிய அபாயம் இது பிகாஸ் நா வி ஹாப் சோ மனி கான்ஃபரன்ஸ் இஸ் என்றைக்கு நமக்கு எவ்வளோவோ கான்ஃபென்ஸ் கூட அவங்க நடக்கிறது இன் வீட் டோன் ஃபீல் லைக் கேன்சலிங் இ கான்ஃபரன்ஸ் ஒரு ஒரு கான்ஃபென்ஸ் கூட கேன்சல் பண் பண்ணுவதற்கு நமக்கு மனதில்லை யூனோ லைக் தே ஹாவ் த கும்பு மேளா இன் அலாஹாபாத் அலாஹாபாதில் கும்ப மேலா நடத்துவார்கள் என்ஸ் மெனி

He does it slowly. And I'm sure there's a very good purpose. And my own wish would be that He would change me in one moment and make me like Jesus. But my thoughts are as much inferior to God's thoughts as earth is from heaven. So, I know God's thoughts are better. So making me slowly like Jesus